வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை தச்சநல்லூர் டவுன் ரோடு சேனை தலைவர் சமுதாய அருள்மிகு ஸ்ரீ உச்சினி மாகாளியம்மன் திருக்கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று அதிகாலை நான்கு மணிக்கு மேல் கணபதி ஹோமம், சாமி கொண்டாடிகள் மற்றும் சமுதாய இளைஞர்கள் தாமிரபரணி நதிக்கரையிலிருந்து தீர்த்தம் எடுத்து வருதல், காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் மங்களா குடியிருப்பு சேனை தலைவர் சமுதாய பஜனை மடத்திலிருந்து தீர்த்தக்குடம், பால்குடம், பூந்தட்டு, பழத்தட்டு ஆகியவற்றுடன் ஊர் சுற்றி திருக்கோவிலில் சென்றடைந்தது. காலை பன்னிரண்டு மணிக்கு மேல் அம்பாளுக்கும் பரிவார மூர்த்திகளுக்கும் சிறப்பு மகா அபிஷேகம் மற்றும் அலங்கார தீபாராதனை மேலதாளத்துடன் நடைபெற்றது. மாலை ஆறு மணிக்கு மேல் அம்பாளுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் பூக்கோலத்தால் திருவிளக்கு பூஜை, கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. இரவு எட்டு முப்பது மணிக்கு மேல் பழப்படைப்பு மற்றும் சைவ படைப்பு நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவிலின் தலைவர் பந்தல் எம் இசக்கி, தலைவர் வெற்றிலை த வ சுப்பிரமணியன், செயலாளர் எஸ் பூமாரி, பந்தல் கமல் எஸ் உச்சிமாகாளி மற்றும் தச்சநல்லூர், கீழூர், மேலூர் சேனை தலைவர் சமுதாயம் மற்றும் இளைஞர் அணியினர் செய்திருந்தனர்.
தச்சநல்லூர் மங்களாகுடிப்பில் நிற்கும். இங்கே வந்து என்னென்னா, நாங்கள் வந்து எங்கள் டவுன் ரோடு தச்சநல்லூர் சேனைத்தலைவர் சமுதாய உச்சிமாளியம்மன் திருக்கோவிலில் சிறப்பு பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த பூஜையின் தொடர்ச்சியாக இந்த எங்களுடைய திருக்கார்த்திகை பஜனை மடம் அண்ணாமலை உண்ணாமலை திருக்கார்த்திகை பஜனை மடத்தில் வைத்து பால் குடம், சந்தன குடம், தீர்த்த குடம் மற்றும் அனைத்து அபிஷேக வாசனை திரவியங்களை கலந்து ஊர்வலமாக எடுத்து இந்த ஊர்வல விழாவில் ஆண்கள், பெண்கள், சிறுவர், சிறுமிகள் இருபாலரும் கலந்து அம்பாளுக்கு டவுன் ரோடு தச்சநல்லூர் உச்சிமாலி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார பூஜையுடன் இந்த பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதை தொடர்ந்து இன்று மாலை சரியாக ஆறு மணிக்கு மேல் அந்த அம்பாளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அதற்கு அதே அந்த சிறப்பு அலங்காரம் அலங்காரம் செய்யப்பட்டு அதை தொடர்ந்து பூக்கோலத்தில் திருவிளக்கு திருவிளக்கு பூஜை நடைபெற இருக்கிறது. அதாவது திருவிளக்கு பூஜை, கூட்டு பிரார்த்தனை. இந்த விழாவை சீரும் சிறப்பாக நடத்தி தர எங்கள் சமூகத்தை சார்ந்த பொதுமக்களும் அனைத்து சமுதாய பொதுமக்களும் கலந்து சீரும் சிறப்புமாக நடத்தி தர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது வந்து எங்கள் சமுதாயத்தின் ஒரு முக்கிய விழாவாக நாங்கள் கருதி பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவரும் வாருங்கள்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.